சார் சார்
ஐயா சாமி,
நீ ஏன்டா பிச்சை எடுக்கிற மாதிரி கத்துற?
சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கிறவன் பிச்சை இருக்கிற ஒன்று தான்டா. பிச்சைக்கார வேஷம் கிடைச்சா கூட பண்ணலாம்.
எங்க டைரக்டர் எங்கே இருப்பாங்கன்னு சொன்னா யாரையுமே காணோம். ஐயா சார்
சார் ஐயா
அம்மா மேடம்
மேடம் அம்மா.
யாருப்பா நீங்கள்? ரெண்டு பேரும் ஜோடியை பிச்சை எடுக்க வந்திருக்கீங்களா? இது சினிமா ஆஃபீஸ்ப்பா, என்கிட்ட சில்லறை இல்லைப்பா, அங்கிட்டு போய் கற்றுங்கப்பா.
சார் டைரக்டர் சார், தெய்வமே எங்களுக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க சார்.
சார் ஒரே ஒரு சான்ஸு சார்.
உங்களை இயக்குனர் இமய இமயமாக்கி காட்டுறேன்
சார். பிச்சைக்கார வேஷம் கூட தான் பண்ணுறோம் சார்.
சார். நியாயமா நடிக்கிறோமா நடிக்கிறோம் சார், பார்க்குறீங்களா?
ஏ கடிச்சு வச்சு வச்சிடாதீங்கப்பா.
சார் ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க சார்.
சார் ஒரே ஒரு சான்ஸ் சார்.
சார் சார் ஒரே ஒரு சான்ஸ் சார்.
சார் சார் ஒரே ஒரு சான்ஸ் சார்.
ஏ அவுத்து வச்சு வச்சிடாதீங்கப்பா. நான் உள்ளக்க ஒன்றுமே போடலப்பா, நம்ம டேரக்டரே இல்லைப்பா.
என்னது டேரக்டர் இல்லையா? அப்போ நீங்கள் ப்ரொடியூசரா?
மியூசிக் டைரக்டரா?
இதே மாதிரி தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாய்ப்பு கேட்டு வந்தேன். இப்போ ஏபியா இருக்கேன்.
டேய் பாரு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஏபிஆர் இருக்காராம்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஏபினா எடுபடி இல்லை, டேரக்டர் லெஃப்ட் ரைட்டு எல்லாமே நான் தான்.
சார் சார் ஒரே chance sir.
சார் சார் ஒரே ஒரு chance Sir. Sir sir ஒரே ஒரு sir.
Sir sir please sir sir ஒரே ஒரு சான்ஸ்.
சார் சார்
அதுக்கு ஒரு வழி இருக்கு. இப்போ நான் உள்ளக கூட்டிகிட்டு போவேன், அவர் என்ன செய்ய சொல்கிறாரோ அப்படியே செஞ்சேன், சரியா?
சரி சார்,
சரி சார்.
Tick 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 tick.
வா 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 வா.
சார் ரெண்டு பேரும் நாய் பிடிக்க வந்திருக்காங்க சார்.
என்னது நாய் பிடிக்க வந்திருக்காங்களா?
சி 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 சார், ரெண்டு பேரும் சினிமாவுக்கு நடிக்க வாய்ப்பு கேட்டு வந்திருக்காங்க சார்.
நீயே என்கிட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து தண்டமாக இருக்க, நீனு ரெண்டு தண்டத்தை கூட்டு வரியா? சரி, பார்க்கவங்க எப்படி இருக்காங்க?
என்னை மாதிரி ஹேண்ட்ஸமானாலும் கொஞ்சம் நல்லா தான் சார் இருக்காங்க.
என்னது நீ ஹேண்ட்ஸமாக இருக்கியா? இப்படிலாம் போய் வெளியே சொல்லிக்கிட்டு இருக்காத, கல்லை கொண்டே அடிச்சு போடுவாங்க. போய் அவங்க ரெண்டு பேரும் வர சொல்லு போ.
சரி
சொல்லுங்க சொல்லுங்க
சார், ஓகே சொல்லிட்டாரு. அவர் என்ன செய்ய சொல்கிறாரோ அப்படியே செஞ்சிருங்க, சரியா?
ஆ சரி
சரி சார்.
ஏ யார் யா நீங்கள்?
சார் நடிக்க வாய்ப்பு கேட்டு
கையில் ஃப்ரேம்சாலே கன்றாவியாக இருக்கீங்க, உங்களுக்கு சினிமா சான்ஸா?
சார். பார்க்கதான் சார் அப்படி இருப்போம், நடித்தா நார் அடிச்சிருவோம் சார்.
என்னது?
சார் நல்லா நடிப்போம்னு சொன்னேன் சார்.
ஓ அப்படியா? நான் ஒரு மெகா மெகா சீரியல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதில் ஒரு நல்ல எமோஷ்னல் சீனு, அதை இப்போ சொல்கிறேன், எப்படி பண்ணுறேன்னு பார்ப்போம்.
சரி சார்.
சரி சார்.
ஓப்பன் பண்ணால் ஒரு அம்மா.
சார் நாங்கள் ஆம்பளைங்க சார்.
ஏன் பேய் வேஷம் கொடுத்தா கூட பண்ணுவேன், நீங்கள் அம்மா வேஷம் பண்ண மாட்டீங்களா?
சார் நாய் வேஷமே பண்ணுறோம் சார்.
சரி கதை கதையை கேளு, மேலே போமா?
போங்க
ஆமாம் சார், இங்கே ஒரே குலுக்கமாக இருக்கு சார், மேலே போயிடுவோம் சார்.
அடா அரலூசு, நான் அதை சொல்லலை, மேலே கதைக்கு போமா?
போவோம் சார்.
போவோம் சார்.
ஓப்பன் பண்ணால் ஒரு அம்மா அவன் மகனோட கிழிஞ்ச சட்டையை தச்சிட்டு இருக்காங்க. அவன் மகன் வேலைக்கு போயிட்டு சம்பளத்தோட ஓடி வரேன். உடனே அவனுக்கு நெஞ்சு வலி வந்துடுது.
சார் அது எப்படி சார் உடனே நெஞ்சொலி வரும்?
அதான்டா சீனு, நடிக்க முடிஞ்சா நடி, வாய்ப்பு வேணுமா வேணாமா?
வேணும் சார். இதை சொல்லி இந்த ஆள் இது ஒன்று.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
உடனே நெஞ்சு வலி வந்து கீழே விழுந்து கதறான். அவங்க அம்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியாம ஐயோ கண்ணா எழுந்துடுறா எழுந்துறான்னு கதறாங்க. உடனே நூற்றி எட்டு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. உடனே நூற்றி எட்டு வந்து அந்த பையனை தூக்கிட்டு போயிடுறாங்க.
சூப்பர் சார், சூப்பர் சார், பண்ணுறோம் சார்.
சார் இப்போ நடிச்சு காட்டுறோம் சார். டேய் நீ அம்மாவை நடிடா.
எப்படி நீ மைனா நடிச்சு ஹீரோ ஆகலாம் பார்க்குறியா?
உனக்கு தாண்டா அந்த முகச்சாடை கரெக்டாக இருக்கு.
டேய் வாய்ப்பு வேணுமா வேணாமா?
இவர் இதை சொல்லியே தட்டுறாரா, நான் நடிக்கிறேன் போ.
Lights on, roll camera, action.
Sir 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 அந்த ஊசி நூலு.
ஏண்டா டேய் ப்ராப்பர்ட்டி இருந்தால் நடிப்பியா? நான் எப்படி லைட்ஸே இல்லாமல் லைட்ஸ் ஆன் சொல்ல? அந்த மாதிரி தான்டா, போய் நடுறா போடா.
அம்மா அம்மா நெஞ்சு வலிக்குதுமா, ரொம்ப வலிக்குதுமா.
ஐயோ கண்ணா உனக்கு என்னடா ஆச்சு? ஐயையோ நான் என்ன பண்ணுவேன்? எந்திரா எந்திரா, ஐயையோ நான் என்ன பண்ணுவேன்? ஹலோ நூற்றி எட்டா? உடனே முத்துவிஜயபுரம் எட்டு வாட்டு கடைக்கு எதிர்த்தாப்புல தோமையா கலையரங்கம், கொஞ்சம் வேகமாக வந்துருங்க.
லூ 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 லூ.
டேய் கொண்டு போகண்டா போகண்டா இருங்கடா. ஏண்டா டேய் நான் ஒரு மெகா மெகா சீல் எடுத்துகிட்டு இருந்தா நீங்கள் சத்த நேரத்தில் ஷார்ட் ஃபிலிம் ஆக்கிறீ போலயே. இவ்வளோ வேகமாக நடிச்சா மக்களுக்கு எப்படா புரியும்? நான் அந்த ஒரு சீனை வச்சு ஒம்பது நாள் ஓட்டலான்னு இருந்தேன்டா.
சார் இப்போ என்ன சார் உங்களுக்கு மெதுவாக தான் சார் நடிக்கணும். நான் நான் அடிச்சு காட்டுறேன் sir.
Lights on, roll camera, action.
அம்மா அம்மா நெஞ்சு வலிக்குதுமா, ரொம்ப வலிக்குதுமா.
ஐயோ கண்ணா உனக்கு என்னடா ஆச்சு? ஐயையோ நான் என்ன பண்ணுவேன்? ஹலோ நூற்றி எட்டா? உடனே முத்து விஜயபுரம் எட்டு வாட்டு கடைக்கு எதிர்த்தாப்புல தோமையா கலையரங்கம், கொஞ்சம் வேகமாக வந்துருங்க.
லூ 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 லூ.
டேய் டேய், உங்களை ஸ்லோவாக நடிக்க சொன்னா ஸ்லோ மோஷன் நடிக்கிறீங்களா? ஏண்டா உன் மையன் நெஞ்சு வலின்னு கீழே விழுகிறேன், அழுக வேணாம். நீ என்னடானா உடனே நெஞ்சு வலிக்குன்னு கீழே விழுகிற, கொஞ்சம் துடிக்க வேணாம். பெர்ஃபார்மன்ஸ் பண்ணண்டா, பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்.
இப்போ என்ன சார் உங்களுக்கு அழுதான் செய்யணும்? இப்போ பாருங்க.
Lights on, roll camera, action.
அம்மா, அம்மா, நெஞ்சு வலிக்குதுமா, ரொம்ப வலிக்குதுமா.
ஐயோ கண்ணா, ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? எந்திரா, ஐயோ எந்திரா. ஹலோ, நூத்தி எட்டா? உடனே முத்து விஜயபுரம் எட்டு வாட்டு கடைக்கு எழுத்தாப்புல தோமையா கல்யாணம், கொஞ்சம் வேகமா வந்துருங்க.
லூ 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 லூ.
டேய் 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 டேய்,
நாங்க என்ன சார் பண்ணோம்?
இந்த வாய் வாய் இந்த வாய்க்கு மட்டும் ஒன்றும் குறை சொல்லல. உன்னை யாரா தச்சுக்கிட்டு இருக்கும்போது அழுக சொன்னேன்? மகன் வேலைக்கு போயிட்டு சம்பளத்தோட வருவான்னு முந்தின சீல முடிச்சுக்கணும். அப்போ அவன் வருவான்னு சந்தோஷமா உள்ளதான் இருக்கணும்.
அதே எப்படி சார் எனக்கு தெரியும்?
வேகமாக சீரியல்னா அப்படிதான்டா இருக்கான். முந்தின சீனு, பிந்தின சீனு, ஃப்ளாஷ்பேக்கு எல்லாம் வரும். வாய்ப்பு வேணுமா வேணாமா?
வேணும் சார். இப்போ என்ன சார் உங்க சிரிக்க செய்யணும், அவ்வளோதானே? இப்போ பாருங்க.
Lights on, roll camera, action.
அம்மா, நெஞ்சு வலிக்குதுமா, ரொம்ப ரொம்ப வலிக்குதுமா.
ஐயோ கண்ணா, உனக்கு என்ன ஆச்சு? ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? எந்திரா. ஹலோ, நூத்தி எட்டா? உடனே முத்து விஜயபுரம் எட்டு வாடுக்கு எழுத்தாப்புல தோமையா கலைய கொஞ்சம் வேகமா வந்துருங்க.
லூ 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 லூ. லூ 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 லூ.
சார் சார் என்ன சார் ஆச்சு?
என்ன சார் ஆச்சு?
ஆ நாசமா போச்சு. டேய் போங்கடா, நான் சினிமாவில் விட்டுட்டு போய் பிச்சை எடுக்கலான்னு இருக்கேன்.
ஏன் சார்? சார் ப்ளீஸ் சார், ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க சார்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை.
சார் சார் ப்ளீஸ் சார், ஒரே ஒரு சான்ஸ் சார்.
டேய் நான் இப்போ தான்டா புதுசாக செருப்பு வாங்கியிருக்கேன், அதுக்கு வேலை வச்சிடாதீங்கடா, போங்கடா.
Sir sir ஒரே ஒரு chance sir.
Sir sir please sir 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 please sir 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 please sir.
Sir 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 sir.